வணக்கம் நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பில் இயல் 2ல் இருக்கக்கூடிய 10 பாட்டு நூல்களில் ஒன்றான முல்லைப்பாட்டு அந்த நூலினுடைய குறிப்புகளும் பாடல் வரிகளும் நம்ம பார்க்க போகிறோம். முல்லைப்பாட்டு இந்த நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா நப்பூதனார் அப்படின்னு சொல்லலாம். எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, முல்லை அப்படின்னா காடும் காடு சார்ந்த இடமும், காட்டில் என்ன இருக்கும், பூதம் இருக்கும். அப்போ முல்லைப்பாட்டு நப்பூதனார். ஓகே சார், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். காடுனா பூதம் இருக்கும், முல்லைப்பாட்டு அப்படின்னா நப்பூதனார். ஓகே சார், இது எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். கான்செப்ட் எப்படி சார் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள், கான்செப்ட் எளிமையாக உங்கள் மனசில் பதிவாகும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த பாடல் அந்த முல்லைப்பாட்டினுடைய குறிப்புகள் பார்த்துட்டு அதுக்கடுத்து வந்து பாடல் பார்க்கலாம். இந்த முல்லைப்பாட்டு அப்படின்றது 10 பாட்டு நூல்களுள் ஒன்று. சரி, ஓகே. எத்தனை அடி இருக்கும் அப்படின்னா 103 அடி தான் இருக்கும். அதில் 1லேருந்து 17 அடி தான் நமக்கு வந்து பாடப்பகுதியாக கொடுத்துருப்பாங்க. 10 பாட்டு நூல்லே குறைந்த அடிகளை உடைய நூல் வந்து முல்லைப்பாட்டு. சரிங்களா? அப்போ 10 பாட்டு நூல்களுள் ஒன்று முல்லைப்பாட்டு, வெறும் 103 அடி தான் இருக்குது. 10 பாட்டு நூல்லே குறைந்த அடிகளை உடைய நூல் இது. அப்போ ஒரு 1லேருந்து 17 அடி வரையும் நமக்கு பாடல் வரிகள் வந்து நமக்கு இப்போ பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. என்ன பாவகை அப்படின்னா ஆசிரிய பாவகை. எதை பற்றி இந்த பாடல்கள் இருக்கும் அப்படின்னா முல்லை நிலத்தை பற்றி இந்த பாடல்கள் இருக்கும். ஆசிரியர் யார் அப்படின்னா நப்பூதனார். இவர் யாருடைய மகன் அப்படின்னா காவேரி பூம்பட்டினத்து பொன் வணிகனாருடைய மகன் தான் நப்பூதனார். சரிங்களா? அவ்வளோதான் தகவல், பார்த்துங்க. அதுக்கடுத்து இந்த தகவல் பார்க்கணும், இது வந்து அடுத்து பார்க்கலாம். இப்போ இந்த பாடல் பார்க்கறது முன்னாடி ஃபஸ்ட்டு விரிச்சி அப்படின்னா என்ன அப்படின்றது பார்க்கணும். அது விரிச்சி கேட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. விரிச்சி அப்படின்னா நற்சொல் கேட்டல் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அப்படின்னா ஏதோ ஒரு செயல் வந்து நடக்க போகுது, அந்த செயல் வந்து நல்லதாக நடக்குமா இல்லை நல்லதாக முடியுமா இல்லை நல்லதாக முடியாதா அப்படின்றதுக்காக தான் விரிச்சி வந்து கேட்பாங்க. இது வந்து எப்படி அப்படின்னா, அதாவது ஏதோ ஒரு செயல் வந்து நல்லதாக நடக்குமா நடக்காதா அப்படின்னு அந்த சந்தேகம் கொண்ட அந்த பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஊர் ஒதுக்குப்புறத்தில் வந்து போய் நிற்பாங்களாம். அதாவது மக்கள் நடமாட்டம் குறைவாக இருக்கக்கூடிய அந்த ஊர் பக்கத்தில் ஒதுக்குப்புறத்தில் போய் நின்று தெய்வத்தை தொழுது கடவுளை வணங்கி நின்றுட்டுருப்பாங்களாம். அந்த வழியாக மக்கள் வந்து போவாங்க. அப்போது ஒரு தேர்ட் பர்சன் யாரோ ஒருத்தர் போகிறாங்க, அவங்க வந்து நல்ல சொற்களை வந்து பேசுனாங்க அப்படின்னா நம்ம நினச்சிட்டு போன காரியம் நல்லபடியாக நடக்கும். அவங்க வந்து தீமையான சொற்கள் இல்லை தீய விஷயங்களை வந்து பேசுனாங்க அப்படின்னா அப்போ நம்ம நினச்சிட்டு போன காரியம் நல்லபடியாக நடக்காது அப்படின்றது ஒரு கருத்தாக வந்து இருக்குது. சரிங்களா? இதுதான் வந்து நம்ம விரிச்சி கேட்டல் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த பாடல் வரிகளில் இடம் பெற்றிருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஓகே. அதாவது நம்ம சகுனம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இது. சரி, ஓகே. அதுக்கடுத்து இந்த மாவலி மன்னன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து தெரியும். மாவலி மன்னன் அப்படின்னா ஒரு மன்னன் இருக்கான். சின்ன ஷார்ட்டாக சொல்லிடுறேன்.
அந்த மன்னன் வந்து தானத்தில் சிறந்தவன். அதை சோதனை செய்கிறதுக்காக கிருஷ்ணர் வந்து வராரு, திருமாலை வந்து வராரு. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தானம் கேட்குறாரு. அப்போ நீ கேட்குறத நான் கொடுக்குறேன். இவர் வந்து என்ன வடிவத்தில் வருவார் அப்படின்னா வாமன வடிவத்தில் வந்திருப்பார். அதாவது வாமன வடிவம்னா குட்டையான வடிவத்தில் வந்திருப்பார் திருமால். அப்போ நீ கேட்குறத நான் கொடுக்குறேன் அப்படின்னு, எனக்கு 3 அடி நிலம் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லியிருப்பார் அவர். சரியா அண்ணப்பா 3 அடி நிலம் தானே தாராளமாக தரேன் அப்படின்னு அந்த மன்னன் சொல்லியிருப்பார். அப்புறம் என்ன பண்ணுறாரு அவர் அப்படின்னா, அப்போ குட்டை வடிவத்தில் அந்த வாமன வடிவத்தில் இருந்த திருமால் வந்து இந்த வானம் அளவுக்கு உயர்ந்ததை விண்ணுக்கும் மண்ணுக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. விண்ணுக்கும் மண்ணுக்கும் உயர்ந்து தன்னுடைய ரூபத்தை, விஸ்வரூபத்தை வந்து எடுக்கிறார். இப்படி இந்த மகாபாரதத்தெல்லாம் வந்து எடுப்பார் கிருஷ்ணர், அந்த மாதிரி எடுக்கிறாரு. எடுத்து ஒரு அடி எடுத்து வைப்பார், இந்த நிலத்தை ஃபுல்லாக அளந்துருவார். இன்னொரு அடி எடுத்து வைப்பார், நிலத்துலேருந்து ஆகாயத்தை அளந்துருவார். அப்போ மூன்றாவது அடி எங்கே வைக்கிறது? எங்கள் தலைமாலை வைங்க அப்படின்னு ஒரு மாவலி மன்னன். அப்போ தலைமாலை வச்சு அவர் வம்சம் பண்ணிடுவார். இதுதான் வந்து அந்த ஸ்டோரி. இப்போ எதுக்கு இங்கே சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அது நமக்கு பாடலை தேவைப்படுது. அதை தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, பாடல் போகலாம் பாருங்கள். பாடல் வரிகள் பார்க்கலாம். நனந்தலை உலகம் வலையி நேமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை நீர் செல்ல நிமிர்ந்த மால் போல. இதுவரையும் ஒரு மீனிங் மாதிரி வரும். சரிங்களா? அதாவது நனந்தலை உலகம், நனந்தலை அப்படின்னா அகன்ற உலகம் அப்படின்னு அர்த்தம். இந்த உலகத்தையே வளைச்சி, இந்த உலகத்தையே தன்னுடைய வளைச்சி என்ன பண்ணியிருப்பார்? நேமியோடு அப்படின்னா சக்கரத்தை எடுத்துக்கொண்டு வலம்புரி பொறித்த அந்த சங்கை எடுத்துக்கொண்டு மாதாங்கு தடைக்கை, திருமால் வந்து குட்டை உருவம் கொண்டு எங்கே வருப்பார்? அந்த மாவலி மண்ணாண்ட வந்திருப்பார். அப்போ அவர் நீர் செல்ல அப்படின்னா நீர் வார்த்து கொடுக்கும்போது நிமிர்ந்து மால் போல அப்படியே விண்ணுக்கும் மண்ணுக்கும் வந்துட்டு என்ன பண்ணுவார்? தன்னுடைய விஸ்வரூபம் எடுத்து அப்படியே நிமிர்ந்து நிற்பார். அந்த மாதிரி அப்படின்றாங்களாம். எதுக்கு இங்கே சொல்கிறாங்க அப்படின்றத அடுத்து சொல்லுவாங்க பாருங்கள். பாடு இமிழ் பனிக்கடல் பருகி வளன் ஏற்பு கோடு கொண்டு எழுந்த கொடுஞ்சளவு எழிலி பெரும் புயல் பொழிந்த சிறு புன் மாலை. இதுவரையும் ஒரு கான்செப்ட் வருங்க. இதுவரையும் ஒரு கான்செப்ட் வரும். சரிங்களா? ஓகே, என்ன சொல்லியிருக்காங்க? பாடி இமிழ் பனிக்கடல் பருகி, அதாவது இந்த கடலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடல் அலைகள் வந்து ஒலி எழுப்பும் இல்லையா? அந்த ஒலிகளை அந்த கடல் அலை வந்து ஒலி எழுப்பும். அந்த ஒலிகளில் கேட்டு அந்த குளிர்ச்சி பொருந்தி அந்த கடல் நீரை வந்து பருகி, யார் மழை மேகம் பருகி அந்த ஒளி பொருந்திய ஒலிகளை எழுப்பக்கூடிய அந்த கடலில் இருக்கக்கூடிய அந்த குளிர்ச்சி பொருந்திய குளிர்ச்சியான அந்த நீரை பருகி நீரை எடுத்துட்டு வளன் ஏற்பு வலப்பக்கமாக எழுந்து கோடு கொண்டு எழுந்த, கோடு அப்படின்னா மலை, மலையை சுற்றி அப்படியே எழுந்து கொடுஞ்சளவு அப்படின்னா விரைவாக செல்லுது. எது? மழை மேகம் விரைவாக சென்று பெரும் பெயல் பொழிந்த சிறுப்புண் மாலை, பெரிய நல்லா எழுந்து பெருமளவுக்கு வந்து மழையை வந்து பொழியுது. எப்போ? அந்த மாலை பொழுதுல அப்படின்றாங்க. அதாவது எப்படி வந்து திருமால் வந்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் விஸ்வரூபம் எடுத்து எப்படி அவர் நின்னாரோ அந்த மாதிரி இந்த மழை மேகம் வந்துட்டு ஃபுல்லாக வந்து விஸ்வரூபம் எடுத்து அந்த அளவுக்கு மழை வந்து பொழிஞ்சிட்ருக்கு. எப்போ? மாலை பொழுதுல அப்படின்றாங்க. சரிங்களா? அதுதான் இங்கே அர்த்தம். அடுத்து பாருங்க, அருங்கடி மூதூர் மருங்கில் போகி யாழிசை இன வண்டு ஆர்ப்ப நெல்லோடு நாழி கொண்ட நறுவி முல்லை அரும்பு அவிழ் அலறி தூய் கை தொழுது பெருமுது பெண்டீர் விரிச்சி நிற்ப. இப்போ தான் அந்த விரிச்சி கான்செப்ட் வரப்போகுது. அதாவது முதல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நன்னந்தலை உலகம், இந்த உலகத்தை வளைச்சி சக்கரத்தை கொண்டு சங்க பொறித்து குட்டை உருவம் கொண்டு வந்து அந்த திருமால் நீர் வார்த்தை கொடுக்குறப்ப ஒரு பெரிய விஸ்வரூபம் எடுப்பார். அந்த மாதிரி இந்த மழை மேகம் வந்து விஸ்வரூபம் எடுக்குது. எங்கே? மாலை பொழுதுல. எங்கேருந்து எடுக்குது? அந்த பாடி இமிழ், அந்த கடல்லேருந்து அந்த சவுண்டு ஒலி எழுப்பக்கூடிய அந்த கடலில் இருக்கக்கூடிய அந்த குளிர்ச்சியான நீரை பருகி வலப்பக்கமாக சுழந்து கோடு அண்ணன் மலை, அந்த மலையில் சூழ்ந்து எழுந்து விரைவாக செல்லுதான் மழை மேகம். விரைவாக சென்று என்ன பண்ணுது? பெரும் பெயல் பொழிந்த பெரும் மழையாக வந்து பொழியுது. எப்போ? மாலை நேரத்தில். அந்த டைமில் என்ன ஆகும் அப்படின்றத அடுத்து கொடுத்துருப்பாங்க. அருங்கடி, கடி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கடி அப்படின்னா காவல் அர்த்தம். அரு அப்படின்னா மிகுந்த காவல், அதாவது மிகுந்த காவல் பொருந்திய அருங்கடி மூதூர். மூதூர்னா ஊர், ஏதோ ஒரு ஊர், பழமையான ஊர். அந்த மிகுந்த காவல் பொருந்திய ஊரில் மருங்கில் போகி அந்த ஊர் ஓரமாக போய் நின்று விரிச்சி கேட்கறதுக்கு போகிறாங்க. யார்? பெண்டிர் இங்கே கொடுத்துருப்பாங்க, பெண்கள். ஊர் ஓரமாக போய் நின்று யாழ் இசை இன வண்டு, அந்த டைமில் அந்த யாழ் கருவியிலேருந்து ஒலி எழுப்புற மாதிரி அந்த வண்டுகள் வந்து ரிங்காரிட்டு அப்படியே போயிட்டுருக்கு. அதெல்லாம் கேட்டுட்டு கொண்டு நெல்லை எடுத்துக்கொண்டு, நாழி அப்படின்னா அந்த நெல்லை எடுத்து போகக்கூடிய அந்த பாத்திரத்தினுடைய பெயர். நெல்லோடு நாழி கொண்ட நறுவி முல்லை, நறுமணம் வீசக்கூடிய முல்லை மலர்னுடைய அந்த அரும்புகளை எடுத்துட்டோம். அவிழ் அதனுடைய அலரி அப்படின்னா பூ அப்படின்னு அர்த்தம். அவிழ்னுடைய பூவை எடுத்துட்டு தூயி, எங்கே தெய்வத்துக்கு வந்து தூவுறாங்க. எப்படி பூ போடுறோம் இல்லையா நம்ம கடவுளுக்கு, அந்த மாதிரி தூவி கை தொழுது பெருமுது பெண்டீர், அந்த பெண்கள் வந்து விரிச்சி கேட்கறதுக்காக போயிருக்காங்க. கேட்குறப்ப இங்கே என்ன நடக்குது? ஓகே, விரிச்சி கேட்க போயிட்டாங்க. இப்போ நல்லது நடக்குமா கெட்டது நடக்கும்? ஏன் சார் இவங்க அவங்க விரிச்சி கேட்க போயிருக்காங்க அப்படின்னா, தலைவன் வந்து தலைவியிலிருந்து பிரிஞ்சு போர்க்களத்துக்கு சென்றிருக்கான். அவன் வெற்றி பெற்று திரும்ப வருவானா இல்லை வரமாட்டானா அப்படின்றதுக்காக விரிச்சி கேட்க போகிறாங்க. அப்போ நல்ல சொற்கள் அவன் கேட்டாங்க அப்படின்னா அவன் திரும்ப வருவான் அப்படின்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா வரமாட்டான் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அவன் சாப்டர் க்ளோஸ் அப்படின்னு அர்த்தம். இப்போ போயிருக்காங்க அந்த பெண்கள். என்ன நடக்குது அப்படின்னு பாருங்கள்.
சிறு தாம்பு தொடுத்த பசலை கன்றின் உருதுயர் அலமரல் நோக்கி ஆய்மகள் நடுங்கு சுவல் அசைத்த கையில். இதுவரை ஒரு கான்செப்டு, கையில் இதுவரை ஒரு கான்செப்ட். இங்கே என்ன பாருங்க, ஆய் மகள் அப்படின்னா அந்த இடையர் இனத்து மகள் அப்படின்னு அர்த்தம். ஆய் அப்படின்னா அவங்க அந்த ஆடு மாடுகளை மேய்ப்பவர்கள், அந்த இனத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி. ஆய் மகள் நடுங்கு சுவல் அசைத்த, ஏன்னா இப்போ மாலை பொழுதுல எப்படி இருக்குது, மழை மேகம், மழை செமையாக வந்துட்டுருக்கு, நிறைய மழை வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த டைமில் இந்த பெண்ணானவள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடுங்கு சுவல் அப்படின்னா தோல், அப்படியே தோல் நடுங்கி இப்படி கையை கட்டிட்டு என்ன பண்ணுறாங்க, அப்படியே போயிட்டு ஒரு ஒதுங்கு புறமாக நிற்கிறாங்க. ஆய்மகள் நடுங்கு சுவல் அசைத்த கையல், கையை கட்டி கொண்டு அப்படியே அந்த மழை டைமில் ரொம்ப குளிராக இருக்குது, இப்படி போயிட்டு அப்படியே ஒடுங்கி வந்து அவங்க நிற்கிறாங்க. அங்கே நிற்கிறப்ப சிறு தாம்பு தொடுத்த பசலை கன்று, இவங்க தான் அந்த பெண்மணி, சரிங்களா? சிறு தாம்பு தொடுத்த பசலை கன்றின் உருதுயர் அலமரல் நோக்கி. அந்த இடத்துல வந்து சிறு தாம்பு அப்படின்னா கயிறு, இந்த கயிறு இருக்குது பாருங்க, அந்த கயிறு போட்டு கட்டி வச்சுருக்காங்களே யார் அப்படின்னா பசலை கன்றின் அப்படின்னா பசுங்கன்றை கயிறு போட்டு கட்டி வச்சுருக்காங்க. அந்த பசுங்கன்று வந்து பசி துயரால் வந்து வாடி கொண்டு இருக்கிறது. அதனுடைய துன்பத்தை கண்டு யார் அதை நோக்குறாங்க, யார் பார்க்குறாங்க, இவங்க அந்த பெண்மணி ஆய்மகள், சரிங்களா? அதான் சிறு தாம்பு சின்ன கயிறு போட்டு கட்டி வச்சுருக்காங்க அந்த பசுங்கன்றை, அது வந்து பசியால் வந்து துடித்து கொண்டிருக்கிறது, சரிங்களா? அதை உருதுயர் அலமரல் துடித்து கொண்டிருக்கிறது. அதை நோக்கி நோக்கி அப்படின்னா அதை வந்து பார்க்குறாங்க. யார்? இந்த பெண்மணியானவள் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்கள், கையை கொடுங்கோர் கோவலர் பின் நின்று உய்தர இன்னே வருகுவர் தாயர் என்போல் நன்னர் நன்மொழி கேட்டனர். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கையை கொடுங்கோர் கோவலர், அதாவது என் இன மக்கள் வந்து, என் இடையர் இன மக்கள் வந்து உன்னுடைய தாயை வந்து அழைத்து கொண்டு போயிருக்காங்க. எதுக்கு? புல்லை மேய்ப்பதற்காக அழைத்து கொண்டு போயிருக்காங்க. அந்த வளைந்த கத்தியை போன்றவுடைய கொம்புகளை வைத்து அந்த உன்னுடைய தாயை வந்து மேய்த்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த தாயை வந்து உன்னுடைய தாயை வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு அந்த பெண்மணியானவள் வந்து அந்த கன்றுக்கு வந்து ஆறுதல் கூறுறாங்க, சொல்கிறாங்க. இந்த ஆறுதல் இவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இதை வந்து யார் கேட்டுட்டு இருக்காங்க? அந்த விரிச்சி கேட்கறதுக்காக போன பெண்களுடைய காதில் விழுது. ஐயோ, அப்போ ஒரு கன்றை வந்து தாய் வந்து பிரிஞ்சிருக்கு, ஆனால் அந்த கன்றை பார்ப்பதற்காக தாய் வந்துருவாங்க அப்படின்ற ஆறுதலான அந்த நற்சொல் வந்து இவங்க விரிச்சி கேட்கறதுக்காக போன பெண்களுடைய காதில் விழுது. அப்போ இதை கேட்ட அந்த பெண்கள் வந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, ஓகே நல்ல சொல், நல்ல ஒரு சகுனம், ஓகே அந்த தாயை வந்து கன்றை பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல சொற்கள் வந்து நம்மளுடைய காதில் ஒழிச்சிச்சு. அப்போ நற்சொல் வந்து நம்ம கேட்டோம் அப்போனா என்ன அர்த்தம்? நிச்சயமாக வந்து நல்லது தான் நடக்கும். அப்போ தலைவன் வந்து கண்டிப்பாக தலைவி வந்து பார்ப்பான் அப்படின்ட்டு இப்போ போயிட்டு அந்த முதுமையான பெண்கள் வந்து என்ன பண்ண போகிறாங்க, நன்மொழி கேட்டனன், நாங்கள் நல்ல சொற்கள் தான் கேட்டோம் அப்படின்னு தலைவிக்கு போய் வந்து சொல்ல போகிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் போனோம், நல்ல விரிச்சு கேட்டோம், நல்ல சொற்கள் தான் கேட்டோம், அப்போ நல்ல சகுனம் நிச்சயமாக நல்லது தான் நடக்கும். அப்போ கன்ஃபார்ம் வந்து தலைவன் வந்து அங்கே பகைவரை வென்று உங்களை பார்க்கறதுக்கு கன்ஃபார்ம் தலைவன் வந்து உங்களை பார்க்கறதுக்கு வருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே, நிச்சயமாக இந்த பாடல் வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. அடுத்து வந்து பாருங்கள், இங்கே சொல்லும் பொருளும் ரொம்ப முக்கியம். ஒரு சிலது நான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. நனந்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம், நேமி அப்படின்னா சக்கரம், கோடு அப்படின்னா மலை, கொடுஞ்சளவு அப்படின்னா விரைவாக செல்லுதல், நறுவி அப்படின்னா நறுமணமுடைய மலர்கள், தூய் அப்படின்னா தூவுறது, விரிச்சி அப்படின்னா நற்சொல், சுவல் அப்படின்னா தோல். சரிங்களா? ஓகே. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குறிப்பு பார்க்கணும். பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முதல் கரு உரிப்பொருள், முதல் பொருள், கரு பொருள், உரி பொருள், இது முல்லை நிலத்தை சார்ந்தது. அப்போ முதல் பொருள் பார்த்தீங்க அப்படின்னா நிலத்தில் முல்லை நிலம், காடும் காடு சார்ந்த இடமும். பொழுதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பொழுது, அதில் பெரும்பொழுதில் கார்காலம், மாதம் வந்து ஆவணி புரட்டாசி. இதுக்கெல்லாம் ஷார்ட்கட் இருக்குது. இது வந்து செப்பரேட்டாக பார்க்கணும். இந்த ரிலேட்டடாக வந்து இந்த புறப்பொருள் ரிலேட்டடாக வந்து ஒரு கொஷின் வந்து டெஃபினட்டாக வந்து கேட்டுருவாங்க. அதனால் இது செப்பரேட்டாக வந்து பார்க்கலாம். இப்போ இந்த பாடத்தில் கொடுத்துருக்கிறதுனால இதை பார்த்துக்கலாம். சரிங்களா? ஓகே. பெரும்பொழுது வந்து கார்காலம், ஆவணி புரட்டாசி மாதம். சிறும்பொழுது வந்து மாலை பொழுது, மாலை நேரத்தில் தான் அங்கே என்ன நடந்திருக்கு, பெரும் மழை வந்து பொரிஞ்சுது. எப்படி கிருஷ்ண பரமாத்மா எப்படி விஸ்வரூபம் எடுத்தாரோ அந்த மாதிரி மழை மேகம் வந்து பெரும் திரண்டு போயிட்டு மழையை வந்து பொழிஞ்சிச்சு மாலை நேரத்தில் அப்படின்னு இருப்பாங்க இல்லையா? அப்போ சிறு பொழுது மாலை, பெரும்பொழுது கார்காலம், ஆவணி புரட்டாசி. ஓகேவா? அடுத்து கருப்பொருள் வாங்க. கருப்பொருளில் நீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறுஞ்சுனை, குறுஞ்சுனை நீர், காட்டாறு. கருப்பொருளில் நீரில் குறுஞ்சுனை நீர், காட்டாறு. மரம்ல கொன்றை காயா, கொன்றை காயா குருந்தம். பூல முல்லை பிடவம் தோன்றிப்பூ. பூல முல்லைப்பூ பிடவம் தோன்றிப்பூ. ஆல்ரெடி இங்கே அவுளி அப்படின்னு ஒன்று வந்திருக்கும், இதுவும் வந்து பூ தான். சரிங்களா? அவிழ் அப்படின்னு இருக்கு. அலரி அப்படின்னா பூன்னு அர்த்தம், அவிழ் அதனுடைய பூ அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதுக்கடுத்து இங்கே என்ன பூ பார்த்துட்டு இருக்கோம், முல்லை பிடவம் தோன்றிப்பூ. உரி பொருளில் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், அதாவது காத்திருத்தல். உரி பொருளில் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் காத்திருத்தல். சரிங்களா? அவ்வளோதான் இந்த பாடலினுடைய குறிப்புகள். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா புயலிலே ஒரு தோணி வந்து உரைநடை, அதை வந்து நம்ம அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.